வணக்கம். ஏர்வாடி சுப்ரீம் ஏ ஸ்டோரின் மேலும் ஒரு அற்புதமான அறிமுகம். O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரை. இனிப்பை சாப்பிட முடியாமல் தவிக்கும் நீரழிவு நோயாளிகளுக்கு கிடைத்துள்ள அற்புதமான பொருள்தான் O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரை. O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரை என்பது தென்னை மரத்தின் சாற்றிலிருந்து எடுக்கப்படும் ஒரு இயற்கை இனிப்பாகும். தென்னை சர்க்கரையின் நன்மைகள். O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரையில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளதால், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை மெதுவாக வெளியிடுவதால், சர்க்கரை அளவின் ஏற்றம் தடுக்கப்படுகிறது. O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரை ஆரோக்கியமான கொலஸ்ட்ராலின் அளவை பராமரிக்க உதவுகிறது. O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரையில வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி ஒன்று, மெக்னீசியம் மற்றும் சோடியம் போன்ற தாதுக்களும், அமினோ அமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரையை தேநீர், காபி மற்றும் பிற பானங்களிலும் சேர்த்து பயன்படுத்தினால் ஆரோக்கியமான பலன்களை தரும். O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரையை பயன்படுத்தி நீரழிவு நோயாளிகள் சாப்பிடுவதற்கு ஏற்ற பர்பி, பேடா, இலங்கை புகழ் வட்டிலப்பம் மற்றும் கேக் போன்ற இனிப்பு வகைகள் தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். எங்களிடம் அறுபது கிராம் சாசே, நூற்று ஐம்பது கிராம் கண் கவர் டின்களிலும், தொள்ளாயிரத்து ஐம்பது கிராம் பாக்கெட் மற்றும் ஐந்து கிலோ பொதியாகவும் கிடைக்கின்றது. O T M நிறுவனத்தின் தென்னை சர்க்கரையை வாங்க விரும்புவர்கள் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்று ஏழு மூன்று ஏழு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.